இன்னும் கொஞ்ச நேரம் தான் இப்படி உட்கார முடியாது தவழ்ந்துட்டு இருப்போ ஏட்டு என்னுடைய ஏழு வருஷம் ரவுடி சர்வீஸ்ல பெரிய பப்ளிக் சர்வீஸ் சொல்லு இது வரைக்கும் நான் கோர்ட் வாசல மெதச்சது இல்லையா இப்ப மெதுக்கி வச்சுட்டேன் கேண்டா எம்எல்ஏ விட்டு நாய் செத்ததுக்கே கடைகளை அடைக்க சொல்லி கலாட்டா பண்ணீங்களே ஆமா அவரோட சம்சாரம் செத்து இருந்தா பஸ்ஸையே கொளுத்திருப்பீங்களா அவங்க சின்ன வீடு செத்ததுக்கே நாங்க ரயிலே கொளுத்தோம்ல இரு இரு எல்லாத்துக்குமா சேர்த்து ஒட்டுமொத்தமா உன லாக் தள்ளி முதுகு பூட்ட உடைக்கிறேன் பாரு சவாலா யோ ஏட்டே இது என்ன பாத்தியா கத்தி இது

என்னமோ என்ன லாக் அப்ல தள்ள போறேன்னு சவால் விட்டியே இப்ப என்னாச்சு ஹாஸ்பிடல் பட்ல நான் சௌக்கியமா இருக்க போறேன் நீ காவலுக்கு இருக்க போற எனக்கு ப்ரமோஷன் வர நேரத்துல இப்படி பண்ணிட்டேடா உன் மூஞ்சி மோரகட்டைய பார்த்தா புட்சாவத்தனமா யோசிக்கிற மாதிரி இல்லையே அப்புறம் எப்படி என்னடா முறைக்கிற இடிச்சா தெரியுமா கொண்டு போ உள்ள தங்க வர கிழிக்குன்னு கிழிச்சர் சார் இவனை நான் பாத்துக்க மாட்டேனா எதுக்கு அனாவசியமா நீங்க இங்க ஷடா உன்னால என் சர்வீஸ்க்கே கெட்ட பேர் ஏன் சார் ஏ ஊதுனா பறந்தற மாதிரி இருக்கா அவனை தப்பிக்க விட்டு வேடிக்கை பாக்குறியா தப்பா நினைக்காதீங்க சார் இந்தியாவிலேயே பெஸ்ட் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் சொல்லுவாங்க அது அப்போ இப்போ இந்தியாவிலேயே பெஸ்ட் ரவுடிங்க தமிழ்நாட்டு ரவுடிங்க சொல்ற அளவுக்கு நிலைமை உருவாயிடுச்சு எப்படி சார் என் கணிப்பு யோ முதல்ல இவன் இருந்து தப்பிக்காம பாத்துக்கோ அப்புறம் வச்சுக்கலாம் கணிப்பேன் எஸ் சார் நல்லா இருக்கீங்களா வீட்டுல நல்லா இருக்காங்களா உடம்பு எப்படி இருக்கேன் கூப்பிட்டீங்களா ஐயோ சார் நான் அவசரமா போயிட்டு இருக்கேன் ஜஸ்ட் மன்னா ஐயோ இந்த ஹாஸ்பிடல்ல பேஷன்ஸ்க்கு எல்லாமே நான் தான் குடுக்கணும் ஃபீஸும் நீங்கதான் குடுப்பீங்கல்ல டேப்லெட் ஃபுல் இதெல்லாம் நான் குடுத்தாதான் பேஷன்ஸ் சாப்பிடுவாங்க என் பேஷண்ட்ஸ்க்கு நானு ஐயோ தசு மிஸ் நான் இப்பதான் பார்த்தேன் எனக்கே உங்க பேர்ல பாசம் பேசிக்கிட்டு வருது நான் உங்கிட்ட ஒரு விஷயம் சார் இங்க வந்து பேஷண்ட்ட அப்போ உங்ககிட்ட பேசணும்னா பேஷண்டா தான் வரணுமா சுமாரியா எனக்கு ஒரு சின்ன டவுட் உங்க பேர் நளினி சார் உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க ஒருத்தர் டாக்டரா இருக்கா ஒருத்தி வக்கீலா இருக்கா அவங்க லட்சம் லட்சமா சம்பாதிச்சு நல்ல வசதியா இருக்காங்க நீங்க மட்டும் ஏன் நர்ஸா ஆயிட்டீங்க சரி நான் அது மட்டும் கேட்காதுங்க எனக்கு அழுகழுகையா வரும் சார் இந்த உலகத்துல காசு கொண்டுதான் சார் அண்ணா தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் நான் யாராவது விட்டேன் நான் அடுவுல என் சிஸ்டர்ஸ் எல்லாம் வசதியா இருக்கிறதுனால யாரும் என்ன மதிக்க மாட்டேன்னு சார் அழாதீங்க அப்புறம் எனக்கு அழுவா ஜீவன்டும் ஆனா ஒண்ணு மட்டும் சார் நான் நிறைய காசு சம்பாதிச்சேன் ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ண என் பேர் நெர்ஸ் மேலேன்னு இல்ல சார் சார் நான் ஈஸியா இருக்கேன் நான் வாட்டுங்களா சரி சார் டிபார்ட்மெண்ட்ல லீவு போட்டுட்டு நானும் ஒரு வந்து சார் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும் பாப்பாவுக்கு ஆறுதல் சொன்ன மாதிரி இருக்கும் அவளுக்கு புத்திசாலி எல்லாம் இவ பேக்கு மாதிரி எல்லாம் இருக்கா சார் பேக்கு மாதிரி இருந்தாலும் ட்யூட்டி சார் நீ போய் உன் டியூட்டி கவ

என்ன மணி பத்தாச்சு இன்னும் ஒருத்தர் படுக்க காணாம என்னப்பா கீழே இவனுக்கு மகனா பிறந்ததை விட மாட்டுக்கு கண்ணுக்குட்டியா பிறந்திருக்கலாம் சரசே பாய முல்ல போட உடனே உடனே உடம்பு வாங்கி தருவேன் தள்ளி தள்ளி போடுங்க வேலை மேல போட்டிருக்கீங்க அப்பா நடுவுல நடுவுல மெழுகு வத்தி வைக்க சொல்றீங்களே அது உருகி உருகி கையெல்லாம் சுடுதுப்பா அது சுட்டா பரவாயில்லடா நீ தொட்டா தான் சம்புகா நீ தெக்க தெரியும் பாடு வளரு கண்ணு மாமா நீ ஏன் வடக்கு தெரியும் பாடு சரிங்க மாமா அங்கிள் நான் எப்படி நீ ஒருத்தர் ஒருத்தர் பாக்காம பாடுங்க எல்லாத்துக்கும் எழுதுவா முடியும்

தாயம் போறது கையெல்லாம் பைத்திய தாயமே ஒழுங்கு தெரியல விட்டுருக்க சீக்கிரப்படி குகாய் மார்க்கடி போனா போனாரு

உள்ள வக்சி லா சரிப்பா இனிமேலி அன்புள்ளம் கொண்ட அப்பா அம்மா இருவருக்கும் மகள் வளர்மதி எழுதி கொள்வது இங்கு என் மாமனார் கொடுமை தாங்க முடியவில்லை ஏன் பெண்ணாக பிறந்தோம் என்று நான் அழாத நாளே இல்லை உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எப்படியாவது என்னை அழைத்து செல்லுங்கள் நான் பிச்சை எடுத்தாவது விளைத்துக் இந்த வீட்டில் மருமகளாக இருப்பதை விட ஒரு பிச்சைக்காரியாக இருப்பதை நான் சந்தோஷமாக நினைக்கிறேன் இப்படிக்கி உங்கள் மகள் வளர்மதி வடக உன் பொண்டாட்டி திருட்டுத்தனமா என்ன பத்தி என்ன எழுதுக்க பாத்தியா எனக்கு ஒண்ணு தெரியாதுப்பா எழுதுன கைக்கு ஏதாவது பண்ணணுமே பாடு எந்த கையில எழுதுன

சேலசலம் வச்சு அடிக்கிறதுல உதைக்கிறதுல சித்திரவதை பண்ணது இல்லையா ஏப்பா அந்த கிரிமினல்ஸும் அண்ணியும் ஒன்னாப்பா என்ன அர்த்தம் கட்டத்தரமா பேசிட்டு இருக்கீங்க முதல்ல லைட்டர் கொடுங்க கையுறா கொடுங்க நான் சொல்றேன் இல்ல இத வார் என் மகன் உணர்ச்சி வசப்பட்டு உனக்கு சப்போர்ட் பண்றதுனால உன்னை நான் சும்மா வர்றேன் ஆனா இவ்வளவு சரசோ இங்க பாரு என்ன பத்தி தப்பா இவங்க வீட்டுக்கு லெட்டர் எழுதுறாங்க உயிரோட பெட்ரோல் வச்சு கொலைச்சு போடுவா தெரியும் என்ன அப்பன்னு கூட பார்க்காம நான் அரெஸ்ட் பண்ணுவேங்களா திம்மா பண்ணுவேன் எப்படி வெளியே வரணும் எனக்கு தெரியும்டா என்னடி லுக்குற உச்சா பசங்களா என்ன அப்பா நல்லா தானே இருந்தாரு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு எதுக்கு இந்த ஊருக்கு வந்து தொலைச்சோன் இருக்கு பேசாம டிரான்ஸ்பர் வாங்கி வேற ஏதாவது ஊருக்கு போய் வேலை செய்யலாம் போல அப்படி எல்லாம் சொல்லாதீங்க தம்பி உங்க அண்ணங்க ரெண்டு பேரும் உங்க அப்பாவை எதிர்த்து கேள்வி கேக்குறதே இல்ல ஏதோ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம் நீங்களும் போயிட்டா எங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தம்பி அம்மா நீயாவது போய் சொல்லி அவரை எப்படியாவது திருத்து நான் என்ன தர சொல்ல முடியும் பாருப்பா உங்க அப்பாவை அவர் போற வழியிலேயே போனாதான் சரி பண்ண முடியும் இல்லன்னா இந்த வீட்ல இருக்கிற கொஞ்ச நஞ்ச அமைதியும் போயிரும் அடையாதம் அடையாத குடியாக்கத்திய இந்தா வச்சுக்க என்னய்யா நடந்தது தெரியா சார் திரும்பியா என்ன ரத்தம் ஆமா ரத்தம் சார் என்ன ஐயா நடந்தது அதான் தெரியா சார் உம் என்னய்யா நடந்தது இங்க பாக்கல சார் தெரியாது சார் நான் அடன் சார் தெரியாது தெரியாது நிஜமா தெரியாது தெரியாது ஸ்டூப்பிட் பாதிகப்பட்ட நீயே உண்மை அவங்க எப்படி உன்னை ஹெல்ப் பண்ணுவாங்க எவனுமே சொல்ல மாட்டேங்கற தைரியத்துல நாங்க ரவுடி தான பண்ணிட்டு இருக்கோம் எக்ஸ்கியூஸ் இந்த க்ரீச்சர் வந்து எம்எல்ஏவோட போச்சுங்கிறதுக்காக கடையில சொல்லி ஐ மீன் ஜ அடிக்கலை கழுத்தான் நீங்க வந்து இவனை நாய் அடிக்கிற மாதிரி நீங்க

சரி அப்பாட்ட நான் சொல்லிக்கிறேன் நீங்க வாங்கிக்கோங்க சரி சார் வெயிட் இந்த சோப்பு சீப்பல வெளிய வாங்க வேணாம்னு சொல்லுங்க சார் நான் அடிக்கடி கொண்டு வந்து எல்லாம் இதெல்லாம் நீங்களே அவங்க கிட்ட சொல்லிடு சரி சார் தேங்க்ஸ் பாப்பா நாங்க சோப்பு போட்டு குளிக்கிறது இல்ல சீக்கத்துல் போட்டு தான் குளிக்கிறது வழக்கம் அதனால காரண் சீக்க அதுல ஒரு ரெண்டு கிலோ நயமா பார்த்து வாங்கி கொண்டு வாங்க பாப்பா நல்லா பேசுறா கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணன் குழந்தையா மாத்திட்டீங்களே நான் இது கட்டி பார்க்கலாமா கண்டிப்பா வாங்கி நான் கட்டி பார்க்கலாமா

உங்களுக்கு பயத்துக்கு கீழே நின்னுட்டு இருக்கிறேன் இத பாருங்க குழந்தனாரே உங்க அப்பா தலையில கல்ல தூக்கி போடுற மாதிரி தின தினம் எனக்கு கனவு கனவா வருது ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு அந்த முண்டக்கண்ணன் தலையில கல்ல தூக்கி போடுறனா இல்லையா பாரு இந்த பொடவை எடுத்துட்டு போனாங்க ஆளக்கானோ எங்க போயிட்டாங்க யாரு மானி ஃபாரின் குட்ஸ் வந்திருக்கேன் உங்களுக்கு ஏதாவது வேணுமா இது கொண்டு வந்திருக்கியா இப்ப கொண்டு வரல சார் உங்களுக்கு வேணா நாளைக்கு டெஃபினட்டா கொண்டு வரேன் ஆனா கீழே சொல்லி வைங்க அப்பதான் நான் அடிக்கடி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும் ஒரிஜினல் சரக்கா இருக்கணும் டூப்ளிகேட் வாங்க மாட்டேன் யாட்டுவா பேசிட்டு இருக்க உங்க பைய ஃபாரின் சரக்கு கேட்டாரு நாளைக்கு கொண்டு வரேன் சொன்னேன் உள்ள இப்படி குடிக்கிறாரே பெத்த வயிறு பத்தி எரியுது ஃபாரின் சரக்கு கொண்டு வரையா போயிங்கிறது என் போடவே டா போயிங்கிறது இது கேக்க தான் வந்து தரத்தீங்களே போயிங்கிறது மா உங்க பைய ஏன் தினம் குடிக்கிறாரு அதெல்லாம் உங்க கிட்ட சொல்லிட்டே இருக்கணும் வாக்கோ இப்போ நீ போறியா இல்ல சம்மா கேட்டேன் ஒரு வருஷமா இந்த பொண்ணு அவன் பின்னாடி சுத்தி கூட அவன் இவளை ஏறத்து கூட பாக்குறது இல்லையா எப்படியாவது அவன காதலிக்க வைக்க சொல்லி இந்த பொண்ணு உங்ககிட்ட வந்திருக்கு அவன் தான் காதலிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்ல கப்பனு வேற ஒரு ஆளை பிடிக்க வேண்டியதானே இந்த காலத்து ஆளுகளுக்கு கஷ்டம் அவளே கண் கலங்கி வந்திருக்கா கத்திய காடி போட்டு மிரட்டிட்டு இருக்கேல அந்த பையன் குடும்பத்தை பத்தி தெரியுமால தெரியாது அவன் குணத்தை பத்தி தெரியுமால தெரியாது அவன் ஏன் உன்னை விரும்பலன்னு தெரியுமால தெரியாது பின்ன என்னால